அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆரம்பித்து இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆக நாற்பத்தெட்டு நாட்கள் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு. இப்போ நாளைக்கு வந்து கந்தசஷ்டி விரதம் யாரெல்லாம் நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடிக்க போகிறார்களோ அவர்கள் எல்லாம் நாளைய தினம்தான் ஆரம்பிக்கணும். பெண்கள் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவர்களுக்கு மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களால முழுமையாக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் இருபத்தோரு நாள், பதினோரு நாள் அல்லது கடைசி ஆறு நாள் அப்படின்னு கூட நம்ம விரதம் இருக்கலாம். ஆண்கள் தாராளமாக இருக்கலாம். அதே போல் மாதவிடாய் சுழற்சி நின்ற பெண்கள் அவர்களுடைய உடல் நலம் அனுமதிக்கும் பட்சத்தில் அவர்களும் இந்த விரதத்தை இருக்கலாம். விரதம் அப்படின்னா நம்ம மூன்று வேளையும் சாப்பிடாம கொள்ளாமலாம் இருக்க முடியாது. அதாவது ஏதாவது ஒரு வேளை மட்டும் நம்ம உணவை ஸ்கிப் பண்ணிட்டு தவிர்த்துட்டு நம்ம விரதத்தை கடைபிடிக்கலாம். நிறைய பேர் வீட்டிலேயே அந்த விரத முறையை ஆரம்பிப்பாங்க. சில பேர் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கே வந்து விரத முறையை ஆரம்பிப்பார்கள். மாலை அணிந்து விரதம் ஆரம்பிக்கலாம் அல்லது மாலை அணியாமலும் நம்ம விரதம் ஆரம்பிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை, பல ஆண்டுகளாக நம்மை வந்து துன்பத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு பிரச்சனை வெகு விரைவில் அது தீரணும் அப்படிங்கிற பட்சத்தில் யார் ஒருத்தவங்க இந்த கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு வெகு சீக்கிரத்தில் அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாரையே அவங்க என்ன பிரச்சனைக்காக வழிபாடு செய்கிறார்களோ அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னும் ரொம்ப அர்ப்பணிப்போட முருகனே கதி அப்படின்னு இருக்கிறாங்க பாருங்க. அந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல முருகனை நேரில் காணக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்குமா. நேரில் காணக்கூடிய வாய்ப்புனா உண்மையாலுமே முருகர் மயிலோட வேலோட வந்து எல்லா நகையும் போட்டுட்டு உங்க முன்னாடி நிற்பாரு அப்படின்னு கிடையாதுங்க. அவர் உங்கள் அருகில் இருப்பதை நீங்கள் சூட்சமமாக உணர முடியும். அப்படி வந்து ஒரு உணர்வை உங்களுக்கு அவர் ஏற்படுத்துவார். அப்படி இல்லைன்னா கனவுல வர்றது, யார் மூலமாவது ஒரு தக்க சமயத்தில் ஒரு முருகர் அந்த பேர் கொண்டு யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு உதவுவது, அது மாதிரி நீங்கள் போகிற இடத்துலலாம் முருகர் படம், கேலண்டரில் முருகர் படம் அதெல்லாம் பார்க்கறது, நீங்கள் போகக்கூடிய வாகனங்களில் வேலு வேலுண்டு பயமில்லை யாம் இருக்க பயமின் இதை மாதிரியான வாசகங்களை படிப்பது, இப்படி ஏதாவது ஒரு வகையில் அவர் உங்கள் கூட இருந்துக்கிட்டே தான் இருப்பார். இப்படிலாம் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு நடந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் மிக விரைவில் வந்து நிறைவேற போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த விரதம் இருப்பது, இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பது அப்படிங்கிறது முழுமையாக நிறைய பேரால் இருக்க முடியாது. அதனால தான் நான் அந்த விரத முறைகளை பற்றி பேசலை. ஏன்னா அது நம்ம முழுமையாக இருக்கணும்னா காலை மாலை இரு வேளை குளிக்கணும், ரெண்டு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி வைக்கணும். நாற்பத்தெட்டு நாட்கள் அசைவம் அப்படிங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் அந்த ஸ்மெல்லு கூட வராமல் இருக்கணும். தாம்பத்திய அந்த தாம்பத்தியத்தில் நம்ம ஈடுபட்டாலும் மறுநாள் வந்து நம்ம சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பூஜைகளை செய்யணும். அது மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. பெட்டிலலாம் படுக்கக்கூடாது, தரையில தான் பெட்ஷீட் விரித்து தான் நம்ம படுக்கணும், தலையணை வச்சிக்க கூடாது. இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் ஒருத்தவங்க விரதம் இருக்கிறாங்கன்னா, ஏன்னா ஏதாவது ஒன்றுத்தை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம்னா அதை நம்ம முழு அர்ப்பணிப்போடு அதில் எந்தவித குறைகளும் இல்லாமல் நம்ம அதை பின்பற்றணும். நான் இதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு நம்ம அப்படி இருப்பதற்கு வெறும் ஆறு நாட்கள் முழுமையாக அந்த விரதத்தை இருக்கலாம். அது வந்து என்னோட கருத்து. அதனால நான் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் அப்படிங்கிறது நம்ம இப்போ பேசலை. இன் நாளைக்கு நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியது இது வந்து யார் வேணாலும் இதை ஆரம்பிக்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். இப்போ தான் பண்ணணும் அப்போ தான் பண்ணணும் அப்படின்னு எந்த வித கட்டுப்பாடுகளும் கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு இதற்கு வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் ரெண்டு நெய் தீபங்களை நீங்கள் ஏற்றணும். தினமும் ரெண்டு நெய் தீபங்களை நீங்கள் ஏற்றணும் முருகர் படத்துக்கிட்ட. அது காலையோ அல்லது மாலையோ, எப்போ வே எப்போ உங்களுக்கு சௌகரியப்படுதோ நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து தாம்பத்தியத்தில் எப்போதும் இருக்கிற மாதிரி இருக்கலாம். அசைவம் சாப்பிடாம செய்வது அப்படிங்கிறதும் நல்ல பலன்களை தரும். இல்லைங்க எங்கள் வீட்டில் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னா நீங்கள் மட்டும் சாப்பிடாம இருங்க. நீங்கள் சமைச்சு கூட கொடுக்கலாம், ஆனால் நீங்கள் மட்டும் சாப்பிடாம இருங்க. நிச்சயமாக செவ்வாய் வெள்ளி தலை குளிங்க. மற்ற நாட்களில் நம்ம வந்து தாம்பத்தியத்தில் இருந்தோன்னா அடுத்த மறுநாள் வந்து தலை குளிச்சுட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். சரிங்களா? ஸோ இது என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டே ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றிடுங்க. ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு A four sheet plain white paper மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு த முறை அந்த மந்திரத்தை எழுத போகிறீங்க. என்ன அந்த மந்திரம் அப்படின்னு கா கேட்டிங்கன்னா, முருகனுடைய மூல மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த ஒரு மந்திரத்தை தினமும் ஒரு முறை அந்த பேப்பரில் எழுதுங்க. பேப்பரில் எழுதிட்டு அதை மடித்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நோட்லேயோ புக்லேயோ நீங்கள் வச்சுக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதை மாதிரி மட்டும் நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? இதில் நடுவில் உங்களுக்கு மாதவிடாய் வந்துடுச்சுன்னா பூஜை ரூமுக்கு போய் நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்ற வேணாம். ஆனால் அந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக எழுதலாம்.
எழுதுறதுல ஒரு தவறும் கிடையாது. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை, காலையோ மாலையோ உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அசைவம் நிச்சயமாக சாப்பிடாதீங்க. முடிந்தவரை எப்பெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போக முடியுமோ அப்போ போங்க. ஒரே ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் தான். அந்த ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை நினைத்து அந்த மந்திரத்தை எழுதுங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் அந்த வேண்டுதல் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். அது நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறுகள், அறிகுறிகள் இதை எல்லாத்தையுமே நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. திருமணம் நடைபெறணுமா, குழந்தை பேரு வேணுமா, நல்ல வேலை வேணுமா, கணவர் உடல் ஆரோக்கியம் வேணுமா, பிள்ளைகளுக்கு நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கணுமா, செய்கிற தொழிலில் நல்ல லாபம் வரணுமா, எதுவோ எது நீங்கள் வேண்டுறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இப்போ நான் ஒரு நாள் மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் அடுத்த நாள் ரெண்டு தடவை கூட நீங்கள் அதை எழுதிக்கலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. அந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்து சூரசம்ஹாரம் நடக்குது இல்லையா, அன்னைக்கு நீங்கள் நாற்பத்தெட்டு முறை எழுதியிருக்கணும். அது மட்டும்தான் கணக்கு. அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முடிந்ததும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய அந்த சூரசம்ஹாரம் நடக்குது இல்லையா, அந்த நாள் நீங்கள் இந்த நீங்கள் எழுதின பேப்பரு அது கூடவே சேர்ந்து ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு, பதினோரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ என்ன உங்கள் கைகளில் இருக்குதோ, ஐம்பத்தோரு ரூபாயோ, அதை வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியல்ல நீங்கள் போய் சேர்த்துடுங்க. இவ்வளோதாங்க விஷயம். தினம்தோறும் ரெண்டு நெய் தீபம், ஒரே ஒரு முறை நம்ம சொன்ன அந்த மந்திரம், இது மட்டும்தான். கடைசி நாள் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இதை போயிட்டு நீங்கள் கோவிலில் போட்டுடுறீங்க. அந்த பேப்பரோடு சேர்த்து நம்ம பதினோரு ரூபாயை வந்து நாங்கள் கோயிலில் போட்டுடுறீங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் மிக சீக்கிரமாக நிறைவேறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.